விஜய் மேலே அணில் தாவனதிலிருந்து Aadhav Arjuna அவர்கள் பேசும்போது Bussy Anand அவர்கள் தூங்குனது வரைக்கும் தவெகவினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அது ஒன்று விடாமல் விலாவரியாக நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தவெக சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஒன்று அறிவிக்கிறாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த ஊடகங்களையும் ஃப்ளாஷ் நியூஸாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து மக்கள் பெருமளவில் திரள போகிறாங்களா இல்லை பெரிய திருவிழா மாதிரி இந்த கூட்டம் நடைபெறுமா அப்படிலாம் கிடையாது. தவெகவிலிருந்து கட்சி ஆரம்பித்து 2 ஆண்டுகளை விரல் விட்டு என்ற மாதிரி தான் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இது போன்ற பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அதனால் வந்து இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக பார்க்கப்பட்டது. சரி, வாக்குச்சாவடி முகவர்களினுடைய கூட்டம் அப்படின்னா எல்லாருமே கட்சிக்காரங்க வருவாங்க, பொறுப்பாளர்கள் வருவாங்க, ரொம்ப ஒரு கண்ணியமாக கட்டுக்கோப்பாக இந்த ஒரு கூட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி பலருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து சென்னையிலேருந்து தனி விமானத்தில் கோயம்புத்தூர் வர்றாரு. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து அந்த மண்டபத்துக்கு ரோட் ஷோ மூலமாக ஒரு வாகனத்தில் மேலே நின்று கையசைச்சிக்கிட்டே வர்றாங்க. அதை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிச்சு, ரைட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அவர் வரும்போது எல்லாருமே வந்து விஜய் அவர்களை தாவி தாவி பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. என்னமோ அவரை வந்து பார்த்துடணும், அவரை தொட்டுடணும் அப்படிங்கிற ஆசையில் மரத்துல இருந்தெல்லாம் ஒருத்தர் வந்து தாவி விஜய் அவர்களுக்கு ஒரு துண்டு ஒன்று போடுறாரு. இதை பார்க்கும்போதே பலருமே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தொண்டர் இது மாதிரி உங்களை பார்க்குற ஆர்வத்தில் இப்படி செய்கிறார் அப்படின்னா அவர் தொண்டர் கிடையாது, விஜயோட ரசிகர்னு சொல்லிக்கலாம். இவர் பண்ணுறாரு அப்படின்னா அதை விஜய் அவர்கள் வந்து எப்படி எதிர்கொள்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அவர்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இது ஆபத்தான செயல், மரத்துலேருந்து குதிக்கிறியா, வண்டியில் விழாமல் ரோட்டில் விழுந்து என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி அவரை கேட்டு அதட்டி அந்த இடத்துல அவரை திருத்தி இருக்கணும். அவர் என்ன பண்ணுறாருன்னா தம்ஸ் அப் கொடுத்து சூப்பர் தம்பி, இது மாதிரி நீ பண்ணணும்னு சொல்லி அவருக்கு வந்து மறுபடியும் அந்த துண்டை அவருக்கு போர்த்தி விடுறாரு. ஸோ இந்த இடத்துல ஆரம்பிக்குது இந்த ஒரு கூத்துன்னு சொல்லலாம். அப்படியே அவர் போக போக வழி நெடுக வந்து வாகனத்தில் ஏறுறதுக்கு பலருமே முயற்சி பண்ணுறாங்க. இப்போ எப்படியோ ஒரு வழியாக மண்டபத்தை அடைஞ்சு அந்த கூட்டம் வந்து நடைபெற தொடங்குது. அங்கே போன பின்னாடி ஒரு ஒரு தலைவர்களாக பேசுகிறாங்க. Bussy Anand அவர்கள் வந்து கெஞ்சுறாரு அவங்ககிட்ட, இப்போ அமைதியாக இருங்கப்பா, இப்போ நாற்காலி ஏன்ப்பா தூக்குறீங்க, லைட்டுக்கிட்ட நிற்காதீங்க இப்போ அப்படின்னு கதறாத குறைக்கு வந்து அவர் புலம்பிக்கிட்டு இருக்காருங்க.
அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து பொறுமையா அந்த பக்கம் வந்துருங்க.
சரி, அப்படியே அதுக்கப்புறமா வந்து ஒரு கட்டத்தில் விஜய் அவர்களும் பேசுகிறாரு அந்த முகவர்கள் கூட்டத்தில். நம்மக்கிட்ட என்னங்க இல்லை, நம்மக்கிட்ட வந்து கரம்படியாத அரசியல் செய்யணும் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாதியில் ஸ்கிரிப்டை மறந்து கீழே வந்து ஸ்கிரிப்டை எடுத்து திருப்பி பார்த்து படிக்கக்கூடிய சம்பவங்களும் அரங்கேறிச்சு.
மனசுல நேர்மை இருக்கு, கரைபடியாத அரசியல் செய்யணும்னு.
அது ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட்லாம் ப்ராப்பராக மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருப்பாப்புல. மனிதர்கள் தவறு செய்பவர்கள் தானே, இந்த ஒரு முறை வந்து ஸ்கிரிப்டை வந்து மறந்துட்டார் போல். ஸோ அப்படியே வந்து அடுத்தது Aadhav Arjuna அவர்கள் வந்து பேசுகிறாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து 5 நிமிடங்கள் பேசுகிறாங்க, Aadhav Arjuna அவர்கள் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பேசுகிறார். எந்த ஒரு கூட்டத்திலையுமே கட்சியினுடைய ஒரு தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிக நேரம் வந்து பேசுவாங்க. அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், இல்லை எந்த கட்சியாக இருக்கட்டும், தலைவர் பேசுனதுக்கு பின்னாடி யாருமே பேச மாட்டாங்க. அதற்கு காரணம் வந்து தலைவர் தான் நிறைவு கருத்தை பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையான அது ஒரு மரியாதைத்துவமான விஷயம். ஸோ அந்த விஷயம் வந்து இங்கே அப்படியே வந்து மாறி நடக்குது. கிட்டத்தட்ட தலைவர் வந்து ஒரு 5 நிமிடம் வந்து ஒரு முன்னுரை மாதிரி கொடுத்துட்டு போயிடுறாரு. Aadhav Arjuna வந்து விளக்கமாக சொல்கிறாரு. சொல்லும் போதெல்லாம் தலைவரினுடைய அந்த ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் நான் இதெல்லாம் பேசுகிறேங்கிற மாதிரி அங்கங்கே பதிவு பண்ணிக்கிறாரு.
எப்படியோ ஒரு வழியாக Aadhav Arjuna அவர்களும் பேசி முடிக்க அப்புறம் அந்த ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணுறாங்க, ஒரு புக்கு கொடுக்குறாங்க, பென்ட்ரைவ் மாதிரிலாம் அங்கே வச்சுருக்கோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, Aadhav Arjuna பேசின விஷயங்களே நம்ம பல விஷயத்தை கவனிக்கணும். குறிப்பாக வந்து எப்படி வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் திமுகவுக்கு வெற்றி அமைஞ்சதோ அது மாதிரி நீங்கள்லாம் இந்த இளைஞர்கள்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ண வந்திருக்கீங்கன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாருங்க. சத்தியமாக எப்படி தான் இதெல்லாம் அவர் சொல்கிறாருன்னு நமக்கு புரியலை.
எப்படி இந்தி எதிர்ப்பு போராட்டம் உரியதோ அப்படி ஒரு புரட்சியை இன்று தமிழக வெற்றி கழகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்காக ஒரு பொது நோக்கத்திற்காக அன்றைய இளைஞர்கள் வந்து திரண்டதும் இப்போ நீங்கள் திரள்றதும் ஒன்றா தலைவரே அப்படின்னு தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை சந்திக்கணும், விஜய் அவர்களை பார்க்கணும், விஜய் அவர்களோட எப்படியாவது கை கொடுத்துடணும், அவருக்கு ஒரு துண்டு போட்டுடணுன்றதுக்காக மட்டும்தான் இந்த கூட்டம் வந்திருக்கே தவிர எந்த ஒரு மக்கள் பிரச்சனைக்காகவும் பொது நோக்கத்திற்காகவும் வரல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இன்னொரு சொல்கிறாரு, போராட்டங்கள்னால் 100 பேர் வந்து கொடியை பிடிச்சிட்டு 6 மணி ஆச்சுன்னா கிளம்புறதெல்லாம் கிடையாதுங்க, போராட்டம்னா நம்ம பண்ணுற போராட்டங்கிறது வேறு லெவலில் இருக்குன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு.
சும்மா போர்டு புடிச்சிட்டு ஒரு ஓரமா ஒரு 100 பேர் நின்னுட்டு மீடியா முன்னாடி நின்னுட்டு 6 மணிக்கு மேல டைம் ஆயிருச்சு போலீஸ் என்ன விட்டுருங்க சொல்றது உருவாக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் எங்களது அல்ல.
அதாவது பிற கட்சிகளை கலாய்த்து இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இதுதான் நம்ம கவனிக்க வேண்டியது. நீங்கள் எப்படி போராட்டம் பண்ணி எங்களுக்கு தெரியாதுங்களையா? அதாவது வக்ஃபு சட்ட திருத்தத்துக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணுறாங்க, போலீஸ் வந்து அனுமதி இல்லாமல் போராட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லி கைது பண்ண வராங்க. இந்த கைது அப்படிங்கிறது ஜெயிலில் அடைக்கிற கைதெல்லாம் இல்லை, அவங்கள கூட்டிகிட்டு போய் மண்டபத்தில் அடைச்சி வைப்பாங்க, மாலை 6 மணிக்கு விடுவிப்பாங்க கையெழுத்து வாங்கிட்டு. இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாமல் தெரிச்சு ஓடுறாங்க போலீஸை பார்த்தோன்னே. இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் மற்ற கட்சிகளினுடைய போராட்டத்தை, போராட்ட வடிவத்தை கலாய்க்கலாமா Aadhav Arjuna அவர்களே அப்படின்னு தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. சரி, இதெல்லாம் போக அவர் சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கார். பூத் கமிட்டி முகவர்கள் வந்து இதெல்லாம் சீரியஸாக கவனிங்க, ஒரு ஒரு வார்டுக்கும் ஒரு ஒரு பூத்துக்கும் இத்தனை வாக்குகள் இருக்கும், 300 குடும்பங்கள் இருக்கும், அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அங்கே உட்காந்து ஊன்னு ஊழ விட்டுட்டு இருக்காரு. எல்லாரும் சேர்த்து கத்துறாங்க அவர் கூடவே.
அப்ப இந்த புத்தகத்தின் அடிப்படையில் தோழர்களே கொஞ்சம் அமைதியா, எனக்காக நமக்காக
ஸோ இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு திரைப்படம் முதல் நாள் முதல் காட்சி வெளியாச்சுன்னா என்ன மனநிலையில் அந்த மக்கள் இருப்பாங்களோ அப்படித்தான் அவர்களுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் இருக்கிறாங்க. இதில் எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் அரசியல் பேசி அந்த மக்களை நெறிப்படுத்தக்கூடிய வேலைகளை செய்யலை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சரி, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது. Aadhav Arjuna அவர்கள் ரொம்ப சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது Bussy Anand அவர்கள் வந்து கொரட்டை விட்டு தூங்குற மாதிரியான காட்சிகள்லாம் சமூக வலைதளங்களில் வெளியாகுது. அவர் வந்து மேடையிலேயே கண் அசந்து சொக்குறார் அப்படி.
இன்றைக்கு மாவட்ட செயலாளருக்கு வந்து நம்ம கொடுக்க போறோம். அதுல ஒவ்வொரு நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு ஒட்டப்பிடாரம் அப்படின்னா இவ்வளவு பூத் இருக்குன்னா ஒவ்வொரு பூத்.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வாக தவெகவினுடைய இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டமானது முதல் நாள் நிறைவடைந்தது. இனிமேல் அடுத்த நாளும் தொடர்ச்சியாக இது நடக்கும். இது என்ன விஷயம் அப்படின்னா, 2 நாட்கள் இந்த கூட்டத்தை திட்டமிட்டிருக்காங்க, சனி மற்றும் ஞாயிறு. ஒரு அரசியல் கட்சியானது ஒரு மாற்று அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்காக நாங்கள் வர்றோம், நாங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வர்றோம், இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் இல்லாத அரசியலை நாங்கள் பண்ண வரோம்னு சொல்லிட்டு வர்றவங்க புதுசாக எதுவுமே பண்ணலை, ஏற்கனவே இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களை கூட தவறுகளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு கட்சி வந்து இதுக்கு முன்னாடி வந்து இருந்த கட்சிகள் வந்து இதெல்லாம் தப்பு தப்பாக பண்ணியிருக்காங்க, நாங்கள் ஒரு மாற்றாக பண்ண போகிறோம், நாங்கள் ஒரு புதுசாக பண்ண போகிறோங்கிற மாதிரி அவங்க பண்ணாங்கன்னா அது ஓகே. இவர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சிகளை அடிப்படையாக செய்யக்கூடிய அந்த அரசியலை கூட செய்யாமல் சினிமா மோகத்தில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை வைத்து தவறுதலாக வழிநடத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த மாதிரியான கூட்டங்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய செய்தியாக இருக்குது. இதை பெரும்பாலான தமிழக மக்களும் அந்த கண்ணோட்டத்தை தான் பார்க்குறாங்கன்றது நமக்கு புரிய வருது. ஏன்னா மக்கள் வந்து ஒரு கேலிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு பொருளை தான் பார்க்குறாங்க. இப்போ விஜய் அவர்களை சுற்றி இது மாதிரிலாம் வந்து தொண்டர்கள் வந்து வாகனத்தில் ஏறும்போது அவரை வந்து எப்படியாச்சும் வந்து அவர்கிட்ட நெருங்கிடும்னு சொல்லி முயற்சி பண்ணும்போதெல்லாம் பொதுமக்கள் இதை ஒரு கேலி பொருளாக தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் தவெக வந்து என்னென்ன கூத்துகளெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.